வணக்கம் and welcome to Celin Roy's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் சென்னையில் அப்படின்னு சொன்னால் அது பீச் தான். ஸோ ஒரு ரெய்னி சண்டேயில் நாங்கள் வந்து பீச்சுக்கு போனோம், Besant Nagar beach. அந்த vlog தான் நீங்கள் வந்து என்னோட பார்க்க போகிறீங்க. என் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். இந்த ரெய்னி டேயை பீச்சில் சூப்பராக நம்ம என்ஜாய் பண்ணிவிட்டு வரலாம். இந்த ஈவினிங் டு நைட் அவுட்டிங்க்கு வந்து நான் க்ரீன் கலர் ஒரு மாதிரி சட்டிலான க்ரீன் கலரில், ஆனால் பட் ஹெவி எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண ஒரு குர்த்தாவும் அதுக்கு மேட்சாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஸ்டோன் இயர்ரிங்ஸும் வேர் பண்ணியிருந்தேன். இந்த ஸ்டோன் இயர்ரிங்ஸில் நடுவில் வந்து க்ரீன் கலர் ஸ்டோனும் சுற்றிலும் வந்து ஒயிட் கலர் ஸ்டோனும் இருந்தது. நீங்கள் நைட்டில் அவுட்டிங் போகிறப்ப இந்த மாதிரி கொஞ்சம் ஹெவியாக ஒர்க் பண்ண ட்ரெஸ் வந்து போடலாம். டே டைம்னால் சட்டிலாக இருக்க வேண்டியது அவசியம். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரோடு. இந்த ரோடு வந்து பெசன்ட் நகர் பீச்சுக்கு போகிற இந்த ரோடு ஆவின்லேருந்து தியோசபிக்கல் சொசைட்டி ரோடுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப அழகான ரோடுங்க. சென்னையிலேயே நிறையா மரம், அது வந்து ரெண்டு பக்கமும் நல்லா அப்படியே இலைங்கள்லாம் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு வழியாக பெசன்ட் நகர் வந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பாவோ ரெஸ்டாரண்ட்டுங்க. இங்கே வந்து பாவோஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து என்ன ஆர்டர் பண்ணோன்னா சிக்கன் டைனமைட்டும் மர்லின் சிக்கன் இருந்தது, அதுவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதில் வந்து டைனமைட் வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப எம்மியாக இருந்தது. இது வந்து பீஸா பேஸ் மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பர்கர் மாதிரியும் இருக்காது, பீஸா மாதிரியும் இருக்காது. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் பெசன்ட் நகர் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எங்கே இருக்குன்னா கருப்பட்டி காஃபி ஷாப் இருக்கும்ல, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு அது பார்த்தாலே தெரியும். அண்ட் பொட்டேட்டோ வாலா ஷாப்பும் அதுக்கப்புறமா வந்து பீப்புள் அந்த ஷாப்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த லைன்லேயே இருக்கும். அடுத்து வந்து நாங்கள் கருப்பட்டி காஃபிக்கு போனோங்க. கருப்பட்டி காஃபியில் இந்த பிரான்ச்சில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் இருந்தது. அதில் ஒன்று வாழைப்பூ பக்கோடா. நம்ம வந்து பக்கோடாஸ் வந்து இதில் ஆனியனில் சாப்பிட்ருப்போம், காலிஃப்ளவரில் சாப்பிட்ருப்போம், பாவக்காயில் கூட சாப்பிட்ருப்போம். ஆனால் வாழைப்பூவில் வந்து நான் இங்கே இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன். டேஸ்ட் ஓகே, நல்லா தான் இருந்தது. அதுக்கு வந்து சட்னி வந்து சைட் டிஷ்ஷாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வடை இருந்தது. ஸோ அதுவும் ஆர்டர் பண்ணி சாப்பிட முடியல. ஸோ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஹெவியாக இருந்தது, அதனால் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மீதி வந்து பேக் பண்ணுறதுக்கு கொடுத்தாச்சு.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து இளநீர் பாயாசங்க. இளநீர் பாயாசம் கருப்பட்டி காஃபியில் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது. இதை விட பெட்டரான குவாலிட்டி, இதை விட நல்ல டேஸ்டியான குவாலிட்டினா ஃபீனிக்ஸ் மாலில் வந்து உங்களுக்கு காரைக்குடி ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கும். அது வந்து இன்னுமே எம்மியாக இருக்கும். பட் இதுவும் சூப்பராக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக பெசன்ட் நகர் கருப்பட்டி காஃபி போனீங்கன்னா இந்த வாழைப்பூ பக்கோடாவும் அதுக்கப்புறமா வந்து இளநீர் பாயாசமும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பேக் பண்ண கொடுத்து வெயிட் பண்ணிகிட்ருக்கிற டைமில் கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அங்கே அழகாக வந்து இந்த பபிள்ஸ்லாம் வந்து விட்டுட்டு இருந்தாங்க. சின்ன வயசில் வந்து நம்ம வாங்கி நிறையா இதெல்லாம் இந்த பபிள்ஸ்லாம் ஊதி விளையாண்டுருப்போம்ல. இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இது பார்க்கறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஸோ அப்படியே வந்து பீச்சுக்குள்ளே போகிறப்ப பார்த்திங்கன்னா இந்த புதுசாக ரெண்டு ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. ஒரு மனுஷனும் பக்கத்தில் வந்து ஒரு நாயும் இருக்கிற மாதிரி. நான் ஃபஸ்ட் டைம் அன்றைக்கி தான் பார்க்குறேன். ரீசெண்டாக வச்சுருக்காங்க போல இருக்குது. அண்ட் அது வந்து அது பக்கத்துலேயே வந்து பலூன்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. அந்த வைப் வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே ஜாலியாக வந்து நடந்து போயிட்டுருந்தோம். மழை வந்து அப்போவே வந்து ட்ரிசில் ஆகிட்டு இருந்ததுங்க. நல்லா தூர ஆரம்பிச்சிருந்தது. அதனால சிலு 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 சிலுன்னு காற்று, அந்த சாப்பிட்டதுக்கும் அந்த சில்லுன்னு காற்றுக்கும் ஆக்சுவலாக தூக்கம் வந்தது, பயங்கரமாக தூக்கம் வந்தது. ஆனால் அப்படி பீச்சில் தூங்க முடியாதுல்ல, அதனால் வேடிக்கை பார்த்துட்டு அப்படி போயிட்டு இருந்தப்போ அங்கே வந்து பூக்கடை இருந்தது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச செண்பகப்பூ அங்கே இருந்தது. அந்த எல்லோ கலரில் ஒரு செம்ம வாசனைங்க, பயங்கரமான வாசனை. ஆனால் அன்றைக்கி எப்படி இப்போ பீச்சில் வைக்க முடியும்? எங்கன்னா கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நம்ம வந்து செண்பகப்பூலாம் வச்சா தெரியாது. ஸோ அதனால் வாங்கலை. பட் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே வந்து பீச்சுக்கு நம்ம வந்தோன்னே டிஃபால்ட்டாக சில விஷயங்கள் பண்ணுவோம்ல, போகிறப்ப இந்த லுக்கில் இருப்போம், வர்றப்போ பூலாம் வச்சுட்டு வருவோம்ல. ஸோ அதனால் பூ வாங்கிட்டு அடுத்தது வந்து பஜ்ஜியும் கோலி சோடாவும் சாப்பிட்றதுக்கு எங்கடா கிடைக்கும்னு சொல்லி ஒரு நல்ல ஷாப்பாக தேடி ஒரு வழியாக கண்டுபிடிச்சோம். கூட வந்தவங்க இதெல்லாம் வாங்கிட்டு வர வரைக்கும் நமக்கு என்ன வேலை, பூ வச்சுட்டு விதவிதமாக வந்து ரீல்ஸ்க்கு வந்து செல்ஃபி எடுத்துகிட்டு அப்படி வேடிக்கை பார்த்துட்டு நடந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து அங்கே நிறையா ஷாப்ஸில் ஒரு கடை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அது வந்து என்னென்னா மீன்லாம் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு வச்சுருந்தாங்க. அதை கொண்டு வந்து எப்படி வளர்க்க முடியுமா அப்படின்னு தெரியல. ஆனால் நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டுருந்தாங்க. வாங்கினவங்கள விட அது வந்து நிறைய பேர் அது என்னன்னு பார்த்துட்டு சின்ன பசங்கள்லாம் நல்லா கத்தி அதை பற்றி லைக் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் அதை வந்து இப்படி அவங்க பண்ணுறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு எப்படா கொண்டு வருவேன் நீ வந்து அந்த கோலி சோடாவா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு வழியாக வந்தது.
இங்கே வந்து நீங்கள் கேட்டு வாங்குங்க. பீச்சில் வந்து சோடா ஷாப்ஸ் நிறையாவே இருக்கும். அதே மாதிரி நமக்கு அந்த கோலாஸும் நிறையா கிடைக்கும். பட் ஒரிஜினலாக அப்படின்னு சொல்லி கேட்டு செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா நிறைய டூப்ளிகேட்ஸும் இங்கே இருக்கும் அப்படின்றதுனால. அது மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஐஸ் இல்லாமல் கேளுங்க. அது வந்து நம்மளோட த்ரோட்டுக்கும் நல்லது, நம்மளுடைய ஹெல்த்துக்கும் நல்லது. அன்றைக்கி வந்து பீச்சில் உட்கார முடியலங்க. ஏன்னா மழை வந்து தூர ஆரம்பிச்சிருச்சு. தூரிட்டு இருந்த மழை ஆக்சுவலாக நல்லாவே நாங்கள் காருக்குள்ளே ஏறினோன்னே கரெக்டான டைமிங்கில் வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி பீச் போனோன்னா நம்ம வந்து நிறைய பெட்ஷீட்ஸ் இல்லை வந்து இந்த கார்லாம் கவர் பண்ணுற மாதிரி ஷீட்ஸ் வந்து நமக்கு பிக்னிக்ஸ்க்குன்னே கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போய் பில்லோஸ் குஷன்லாம் எடுத்துகிட்டு பீச்சில் யாரை பற்றியும் கவலைப்படாமல் ஜாலியாக ஒரு தூக்கம் தூங்கிட்டு இல்லை படுத்து லைக் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வரலாம். பட் அன்றைக்கி வந்து கரெக்டாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடித்த உடனேயே காரில் ஏறின உடனேயே தூரிட்டு இருந்த மழை நல்லாவே பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழையை வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே ரீல்ஸ் எடுத்துகிட்டு மிச்சம் மீதி இருந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தவங்க. உங்களுக்கு இந்த vlog வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த evening to night routine beach vlogல என் கூட சேர்ந்து நீங்களும் சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, மழையும் பார்த்துருப்பீங்க, என் கூட சேர்ந்து சாப்பிட்ருப்பீங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை tata, bye, see and take care.